TVS XL 100 HD winner edition 2025 மே மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துலாங்க. இன்ஜின் டைப் வந்து 4 stroke single cylinder air cooler டைப்புங்க. வண்டி இன்ஜின் சிசி 99 7 சிசி வருதுங்க. பவர் வந்து 3 20 கிலோ வாட்ஸு, 43 பிஹெச்பி, 6000 ஆர்பிஎம்ங்க. டார்க்யூ வந்து 6 5 என்எம், 3500 ஆர்பிஎம்ங்க. ஃபியூல் டைப் வந்து பெட்ரோலு. மைலேஜ் வந்து 65 கிலோமீட்டர் வரும்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து automatic single speed gear box டைப்புங்க. Ignition வந்து ஃப்ளைவீல் மேக்னட்டோ இக்னேஷன் சிஸ்டம்ங்க. எமிஷன் டைப் வந்து BS6ங்க. வண்டி வெயிட்டு 88 கிலோ வருது. சீட் ஹைட்டு வந்து 787 எம்எம் வருது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 145 எம்எம் வருது. நீங்கள் TVS XL 100 HD winner edition 2025 மே மாதம் புது வண்டி ரேட்டு 83,285 ரூபா வருது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து 2000 ரூபா வருதுங்க. டோட்டல் வந்து மொத்தம் 85,285 ரூபா வருதுங்க. நீங்கள் TVS XL 100 HD winner edition 2025 மே மாதம் புது வண்டி எடுக்கணுன்னா வண்டி ரேட்டு 83,285 ரூபா வருதுங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும்னா நீங்கள் மாட்டிக்கலாம் வாங்குற இடத்துலையே. இல்லை நீங்கள் வெளியே மாட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் வெளியே மாட்டிக்கலாம், அது உங்களோட விருப்பம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும்னா 2000 ரூபா வரும். டோட்டல் வந்து 85,285 ரூபா வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும்னா 83,285 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.